இந்த விஷயத்தில் மர்மம் இருப்பதால் அது கற்பனையை தூண்டுகிறது. கற்பனை இல்லாத இடத்தில் கொடூரம் இருப்பதில்லை. மாலை செய்தித்தாளை பார்த்தீர்களா? இல்லை. இந்த கொலை பற்றி அதில் விரிவான செய்தி வந்துள்ளது. ஆனால் உடலை எடுத்தபோது ஒரு பெண்ணின் திருமண மோதிரம் தரையில் விழுந்தது என்று அதில் சொல்லப்படவில்லை. அதுவும் கூட நல்லதுதான். ஏன்? இந்த விளம்பரத்தை பாருங்கள் என்றார் ஹோம்ஸ். கொலைக்கு பிறகு எல்லா செய்தித்தாட்களுக்கும் இன்று காலை நான் இதனை அனுப்பியிருந்தேன். அவர் ஒரு செய்தித்தாளை என்னிடம் தூக்கி எறிந்தார். அவர் சுட்டிக்காட்டிய இடத்தை பார்த்தேன். கிடைத்தது என்ற பத்திக்கு அடியே இருந்த முதல் விளம்பரம் அது. அதில் பிரிக்ஸ்டன் சாலையில் இன்று காலை ஒயிட் ஹார்ட் மதுவகத்துக்கும் ஹாலந்து குரோவுக்கும் இடையில் தங்கத்தாலான திருமண மோதிரம் ஒன்று கிடைத்துள்ளது. தவறிவிட்டவர்கள் டாக்டர் வாட்சனை இருநூற்றி இருபத்தி ஒன்று பி பேக்கர் தெருவில் மாலை எட்டிலிருந்து ஒன்பதுக்குள் அணுகவும். உங்களது பெயரை பயன்படுத்தியதற்கு மன்னிக்கவும். என் பெயரை பயன்படுத்தியிருந்தால் இந்த முட்டாள்கள் அதை கவனித்து உள்ளே புகுந்து குழப்பம் செய்யலாம்.